தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வசனங்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்றோர் இருவர், தாவீதின் மகனே, எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின்தொடர்ந்தனர். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம் ஐயா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, யாரும் இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய செய்தியை பரப்பினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் முதலாம் வாரம் டிசம்பர் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? பார்வையற்ற இரண்டு பேருக்கு பார்வையை கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதுவும் எப்படி? சும்மா அவங்க வந்து என்ன பண்ணாங்க? ஏசப்பாவை துரத்துறாங்க. எங்களுக்கு பார்வை கொடுங்க கத்திக்கிட்டு அவர் துரத்துறாங்க. ஓகேங்களா? அவர் பின்தொடர்றாங்க. அவர் எங்கே போனாலும் பின்தொடர்றாங்க. அவர் கடைசியில் ரெஸ்ட் எடுத்து வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் அவரை அவங்க பின்தொடர்ந்துட்டே போனாங்க. பார்வை இல்லாதவங்களே நினச்சி பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்கள தேடும்போது ஏசப்பா என்ன கேட்குறாரு? உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்றாரு. இருக்குன்னு சொன்ன உடனே நீங்கள் நம்பின மாதிரியே நடக்கட்டும் அப்படின்ட்டார். ஓகேங்களா? உடனே அவங்க கண்ணு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதே தான் ஏசப்பா. ஸோ நம்ம வாழ்க்கையிலும் ஏசப்பா அற்புதங்கள் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய விஷயம் என்னது? நாம் அவரை தேடிக்கிட்டே இருக்கணும். அவர் டயர்டாகி ஒரு இடத்துல உட்கார்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பாவை துரத்திக்கிட்டே இருக்கணும், தேடிக்கிட்டே இருக்கணும். அப்போ போகிற பாதையிலலாம் நிறைய கஷ்டங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஏசப்பா தேடும்போது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? தேடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம அவரை சென்றடைவோம். அவர் நம்மகிட்ட பார்த்து இதே கேள்வி தான் கேட்பார். பரவாயில்லையே, நீ இவ்வளோ நம்பிக்கையாக துரத்திக்கிட்டே இருக்கியா? எப்படி இவ்வளோ நம்பிக்கையோடு இருந்த? சரி, உனக்கு இப்போ என்ன கண்ணு தெரியணுமா? இல்லை உங்க நமக்கு இருக்கிற கஷ்டத்தை சொல்லி கேட்பாரு. இதை நான் தீர்க்க முடியும்னு நினைக்கிறேன்னு கேட்பாரு. ஆமான்னு சொன்னோன்னா அது சரியாயிடும். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ். இயேசு நன்றி மரியே வாழ்க. இயேசு ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.